ஹாய், உங்களோட நேம்?
ஹாய். அனுஷா.
அனுஷா. ஓகே, இன்றைக்கி உங்களோட Birthday உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட் வந்திருக்கு. ஓகே, எத்தனாவது Birthday?
ஓகே. இருபத்தஞ்சாவது.
இருபத்தி அஞ்சாவது Birthday. ஓகே, இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்த்டேக்கு உங்களுக்காக யார் கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்க?
அக்கா.
அக்கா. அக்காவோட பேர்?
சுரேகா.
எங்கே இருக்காங்க?
லண்டனில்.
நோ, அந்த நேமில் வரையில. வேறு?
சிந்து அக்கா.
சிந்து அக்கா, அவங்க எங்கே இருக்காங்க?
லண்டனில்.
லண்டனில் இருக்காங்க. ஓகே, வேறு யாரெல்லாம் இருக்காங்க?
அண்ணா.
அண்ணா. அண்ணாட பேர்?
சுரேஷ்.
சுரேஷ். ஓகே, வேறு?
அண்ணி.
அண்ணி. அண்ணியோட பேர்?
தீபா.
தீபா. ஓகே, ஆனால் நீங்கள் சொன்ன பேரை தவிர்த்து தான் வந்திருக்கு, சரியா? வேறு யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
சத்யா அக்கா.
சத்யா அக்கா, அவங்க எங்கே இருக்காங்க?
லண்டனில்.
லண்டனில் தான் இருக்காங்க. ஓகே, ஒருவேளை இங்கேருந்து வந்திருந்தால் யாராக இருக்கலாம்?
இங்கே இருந்து வந்து மாமா.
அம்மா. அம்மாவை தவிர்த்து வேறு யாராவது அனுப்பியிருந்தா?
அம்மாவை தவிர்த்து
யாருமே இல்லையா? அப்படியே யோசிச்சு பாருங்க. யாருமே இல்லை. சரி, இப்போ உங்களுக்காக ஸ்பெஷலாக கன கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. அதை பார்க்க முதல் யாரை நீங்கள் கூடுதலாக எதிர்பார்க்குறீங்க? யார்கிட்டேருந்து வந்திருக்குமெண்டு
என்ஜிஆர் தான். இல்லை, அவங்க தான்.
செஞ்சுருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க, அப்படியா?
ஆ
ஓகே, இப்போ உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம், சரியா?
ஆ
ஓகே, உங்களுக்காக
டிச்சோ தான். இல்லையா?
நீங்கள் தான் கெஸ் பண்ணணும்.
டிச்சோ தான்.
ஓகே, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக cake வந்திருக்குது.
ஓகே.
ஓகே, அதையும் அப்படி வாங்கி வச்சுக்கொள்ளுங்க.
ஆ
ஓகே, இப்போ உங்களுக்காக ஸ்பெஷலாக என்ன கிஃப்ட்டுகள் இருக்குது.
ஆ
ஓகே, அதை பார்க்க முதல் ஸ்பெஷலாக யார் அனுப்பியிருப்பாங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ம்
அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை ஏதாவது க்ளூ கிடைக்கலாம். ஓகே,
ஆ
சரி, இப்போ நீங்கள் கூடுதலாக யாரை எதிர்பார்க்குறீங்க?
டிச்சோத்தனும் இருக்கு. அக்காக்காக தான் இருக்கும்.
அக்காவை தான் இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா?
ஆ ஆ
இந்த அக்கா
சுரேகாக்கா இல்லாட்டி சிந்து சிந்து அக்கா.
ரெண்டில் ஒரு ஆள் நான் யார்?
ரெண்டில் ஒரு ஆள்னா சுரேகா.
சுரேகா.
ஆ
ஓகே, இப்போ உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம், சரியா? ஓகே, இதுக்குள்ள உங்களுக்காக ஸ்பெஷலாக ஒன்று வந்திருக்கு. என்ன வந்திருக்கலாம்னு கெஸ் பண்ணி சொல்லிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள்.
சாரி.
சாரி வந்திருக்கா? நோ.
ட்ரெஸ்.
ட்ரெஸ்ஸுன்னு என்ன வந்திருக்கலாம்?
சல்வார்.
சல்வார் வந்திருக்கலாம். சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
சல்வார். சல்வார்.
சல்வார் வந்திருக்கு.
ம்
ஓகே, இப்போ உங்களுக்காக cake அதோட சல்வார் வந்திருக்கு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, சரியா?
ஆ
அதை பார்க்கும் போது நீங்கள் ஃபைனலாக சொல்லுங்கள். ஆனால் இப்போ ஒரு குழு ஒன்று தரப்போகிறேன். உங்களுக்காக மூன்று பேர் அனுப்பியிருக்காங்க.
மூன்று பேரா? ஆ
யாராக இருக்கலாம்?
அண்ணா, சிந்து அக்கா, சுரேகா அக்கா.
அண்ணா, சிந்து அக்கா, சுரேகா அக்கா.
ஆ
ஒரு ஃபேமிலியிலேருந்து தான் அனுப்பியிருக்காங்கன்னா யாராக இருக்கலாம்?
டிச்சோத்தான் சிந்து அக்கா.
ஓகே, இப்போ உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்ட்டையும் பார்ப்போம், சரியா?
ஆ
ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கும்?
வாட்ச்.
நோ. வேறு?
ம்
சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போம்மா. ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ஓ, கேஷ்.
கேஷ் வந்திருக்கு. வெளியில் எடுங்க, எவ்வளோ வந்திருக்குன்னு பார்ப்போம்.
Five thousand.
Five thousand. Okay, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஃபைவ் தௌசண்ட் கேஷ், அதோட cake, அதோட ட்ரெஸ் வந்திருக்கு.
ஆ
இப்போ யார் உங்களுக்காக அனுப்பியிருக்காங்கன்னு பார்ப்போமா?
ஆ ஆ
லண்டன்லேருந்து தான் வந்திருக்கு. சரியா? நான் முதல் எழுத்துக்களை சொல்கிறேன், நீங்கள் மீதியை ஃபில் பண்ணுங்கள். ஓகே, சரி.
ஆ
இப்போ உங்களுக்காக அனுப்பின மூன்று பேரில் ரெண்டு பேர் எழுத்து டீயில் வந்திருக்கு, ஒரு ஆள் எழுத்து எஸ்ஸில் வந்திருக்கு.
அந்நியம் அண்ணா.
அண்ணி மண்ணாவுமா?
ஆ ஆ
சரி, பார்ப்போமா? ஓகே, இப்போ உங்களுக்காக இதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கன்னா உங்களோட அக்காவோட பிள்ளைகள் சித்தி என்று சொல்லி தர்மகன் அண்ட் தர்மிகா.
தார் தார்மீகா.
ஓகே, அதோட உங்களோட சிந்து அக்கா சேர்த்தான் அனுப்பியிருக்காங்க.
ஆ ஆ
இந்த மூணு பேரும் சேர்ந்தான் உங்களோட டுவெண்ட்டி ஃபைவ் பர்த்டேக்கு இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அக்கா ஃபேமிலிக்கு?
Thank you.
Okay, எதிர்பார்த்தீங்களா அவங்கள்ட்ட இருந்து வரமாண்டு?
இல்லை.
பிடிச்சிருக்கா கிஃப்டெல்லாம்?
ஆ
சரி, இப்போ உங்களோட அக்கா ஃபேமிலியும் அவங்களோட பிள்ளைகளும் சேர்ந்து தான் இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உங்களோட அக்கா ஃபேமிலி சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ம் Thank you.
Okay, welcome.